என்னங்க மேம் யோசிச்சுட்டு இருக்கீங்க?
இல்ல, இவ்வளோ கலர் கலரா பேங்கிள்ஸ் இருக்கே, என் ட்ரெஸ்ஸுக்கு இதுல எது மேட்ச் ஆகுது? இதுவா?
No ma'am.
இது?
No ma'am.
இது?
ஆ, அது ஓகே.
இது ஓகே தானே? போட்டுடலாமா? யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ட்ரெஸ்க்கு மேட்சிங்கா பேங்கிள் போட பிடிக்கும்னு சொல்லுங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் ட்ரெடிஷ்னலா வந்து ட்ரெஸ் பண்ணும்போது இந்த மாதிரி, அதுவும் கை நிறைய வளையல் போடணும், அந்த சாரிக்கு மேட்ச் பண்ணி போடுறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த பியூட்டிஃபுல்லான பேங்கிள்ஸ் எனக்காக யார் டிசைன் பண்ணது அப்படின்னா யாராஸ் கிரியேஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இருந்து. ஸோ அவங்க என்னை வந்து காண்டாக்ட் பண்ணும்போது அவங்களோட அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பரா இருந்துச்சு. ஆனா அதுல பார்த்ததை விட அவங்க நேர்ல இதெல்லாம் எனக்கு அனுப்பி விடும்போது நான் டைரக்டா பார்த்து உண்மையிலேயே அசந்து போயிட்டேங்க. அவங்களோட ஃபினிஷிங் எல்லாமே வந்து சான்ஸே இல்லை, அட்டகாசமா இருக்கு. நீங்களும் உங்களோட ஃபங்க்ஷனுக்கு நீங்க இந்த மாதிரி சில்க் த்ரெட் பேங்கெல்லாம் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா தாராளமா நீங்க அவங்களோட பேஜ் போய் பாருங்க. நான் கொலாப் பண்றேன். ஃபினிஷிங் வந்து சொல்றதுக்கு வேர்ட்ஸே இல்லை, அவ்வளோ எனக்கு பிடிச்சிருக்கு. அண்ட் எனக்கு எப்படி இருக்கு இந்த சில்க் த்ரெட் பேங்கிள் அப்படிங்கறதும் கமெண்ட் பண்ணுங்க.